Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்தாவது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்மை சகலவித சம்பூரணத்தினாலும் நிரம்பி வழிய செய்கிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. என் பாத்திரம் என்று சொல்லுகிற பொழுது அது நம்முடைய ஆசீர்வாதத்தின் பங்கை சொல்லுகிறது. That's the portion of your goodness from heaven. God likes to give you from His fullness. பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை பற்றி இங்கே சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரை நாம் உற்சாகம் என்றோ அல்லது இரக்கம் என்றோ அல்லது தைரியம் என்றோ நாம் குறிப்பிட முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்திலே இவைகளை எல்லாவற்றையும் நாம் கண்கூடாய் காண முடியும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர், He himself is a person. பரிசுத்த ஆவியானவர் திரியேகத்தில் மூன்றாவது நபராய் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகமத்திலே அவர் அநேக இடங்களிலே தம்முடைய மகிமை விளங்க பண்ணி காரியங்கள் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்று சொல்லுகிற அறிவுரைகளை காண முடியும். பரிசுத்தாவியானுடைய வரங்களை பகிர்ந்தளிக்கிறவர் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். சபைக்கான ஊழியர்களை தேர்ந்தெடுக்கிறதிலே பரிசுத்தாவியானுடைய கரத்தை நாம் காண முடியும். அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றிலே பரிசுத்தாவியானவர் உபதேசிக்கிறதிலே அவருடைய மகிமையான ஞானத்தை காண முடிகிறது. யோவான் பதினாலிலே நாம் அதை பார்க்கிறோம். அவர் நடத்துகிறவர் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதுக்கு மேலாய் யோவான் பதினாறு ஏழிலே நாம் வாசிக்கிற பொழுது நாம் அங்கே வாசிக்கிறோம், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார், நான் போவேனாகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். நம்மை ஆறுதல் படுத்துகிறவர், அவர் நம்மோடு வாசம் பண்ணுகிறவர் என்று சொல்லி யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். எப்பொழுதோ தற்சமயமாய் ஏதோ ஒரு நேரத்தில் வந்து போகிறவர் அல்ல, அவர் எப்பொழுதும் வருஷத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் அவர் உங்களுடனே கூட இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறார். பரிசுத்த ஆவியானவர் திரியேகத்தில் மூன்றாவது நபராய் இருக்கிறவர் உன் கூடவே இருக்கிறார், உங்க கூடவே இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த மகிமை, அந்த வல்லமை, பலன், ஜீவன் அவர் வருகிற பொழுது வேதம் சொல்லுகிறது, ரோமரில் ஐந்தில் வாசிக்கிறோம், இந்த பரிசுத்தாவினாலே அன்பு நமக்கு ஊற்றப்பட்டிருக்கிறது, நம்பிக்கை வருகிறது, பலன் வருகிறது. வேதத்தில் வாசிக்கிறோம், அவர் வருகிற பொழுது பலன் வருகிறது, திடன் வருகிறது, ஞானம் வருகிறது, எல்லா நன்மைகளும் அவராலே உண்டாயிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் தேவனுடைய காரியமெல்லாம் நம்முடையதாய் மாறிவிடுகிறது. இங்கிலீஷில் நாம் சொல்றோம், as God's story becomes our story. அவருடையதெல்லாம் நம்முடையதாய் மாறிவிடுகிறது. அவருடைய வல்லமை நம்முடைய வல்லமையாய் மாறிவிடுகிறது. அல்லேலூயா. அப்படி இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில எதற்கு குறைவுகள், எதற்கு கஷ்டங்கள், வருத்தங்கள் என்று சொல்லி நம்ம கேட்கலாம். தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்துல பார்த்து கேட்கிறது என்ன தெரியுமா? அந்த பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு நம்மிடத்துல எப்படி இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல கேட்கிறார். அல்லேலூயா. இயேசுவானவர் இந்த பூமியில் இருந்த பொழுது வேதத்திலே வாசி அப்போஸ்தலர் நடபடிகள் பத்து முப்பத்தெட்டுல நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி, அந்த மகிமை, அந்த வல்லமை நிறைந்திருக்கிற பொழுது அங்கு குறைவுக்கு இடமில்லை, நெருக்கடிக்கு இடம் இடமில்லை, பயத்துக்கு இடமில்லை, போராட்டங்களுக்கு இடமில்லை. அங்க தேவ மகிமையே அங்க வாசமாயிருக்கிறது. உடைய சத்துருக்களுக்கு முன்பாக உன் தலையை அப்படியே உன்னை அபிஷேகம் பண்ணி உன் பாத்திரம் நிரம்பி வழியத்தக்க அபிஷேகம். இது என்ன தெரியுமா குறிப்பிடுறாங்க? இஸ்ரேல் தேசத்துல வயக்காட்டில மேய்ப்பர்கள் ஆடுகளை மேய்க்கிற பொழுது அது ஒரு காரியம். இந்த வயக்காட்டில் இருக்கிற பொழுது இந்த ஆடுகளுக்கு, இந்த செம்மறி ஆடுகளுக்கு அதிகமான ரோமங்கள் அது மேலே படர்ந்திருக்கிறபடினாலே மிக முக்கியமா இந்த தலைப்பகுதியில போய் சில சில வண்டுகள் அங்கே சேர்ந்து கொண்டு இந்த செம்மறி ஆடுகளுக்கு மிகவும் இடைஞ்சலை கொடுக்கும். அப்ப அந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவானா, ஒரு குறிப்பிட்ட தைலத்தை எடுத்து அந்த தலையில அது அதை தேய்த்து விடுகிற பொழுது இந்த விதமான இடையூறுகள் எதுவுமே இல்லாம அந்த ஆடுகள் எல்லாம் புல்லுகளை மேய்ந்து மிக அழகாய் திரும்பி வரும். அதைத்தான் அதை மனதில் வைத்து இந்த சங்கீதக்காரன் இங்கே சொல்லுகிறான், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உனக்குள்ள பரிசுத்த ஆவியானுடைய அந்த மகிமை, அந்த வல்லமை எவ்வளவாய் நிரம்பி வழிகிறது. அவர் வந்தார்னா அந்த பரிசுத்த ஆவியானுடைய பாத்திரம் நிரம்பி வழிந்தது சொன்னா அந்த தேவ அன்பு உன்னை அப்படியே நிறைச்சிக்கிறோம். பலன் ஒன்று நிறைக்கும், சமாதானம் ஒன்று நிறைக்கும், சந்தோஷம் ஒன்று நிறைக்கும், சுகம், பலன், ஜீவன், ரட்சிப்பு, ஆசீர்வாதம். அவர் இருக்கிற இடத்துல குறைவே இருக்காது, எல்லாமே வந்துடுமே. அவர் தான் நம்முடைய secret. Holy Spirit is the secret power in every Christian's life. ஒரு ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்வினுடைய ரகசியம் எங்க தெரியுமா இருக்கிறது? பரிசுத்த ஆவினாலே நிரப்பி நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கையில தான் ரகசியம் அடங்கி இருக்கிறது. பெட்ரோல் இல்லாட்டி நம்ம எந்த பைக்கு ஓட்டவே முடியாது. இன்றைக்கு அதை பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு இல்லாதபடி இந்த பாத்திரம் நிரம்பி, இந்த ஃபுல்னஸ் ஆஃப் ஹோலி ஸ்பிரிட். ஸ்தேவான் பரிசுத்தாவினால நிரம்பி இருந்தார். எலியா, எலிசா பரிசுத்தாவினுடைய வல்லமையினால நிரப்பப்பட்டிருந்தார்கள். அல்லேலூயா. தேவனுடைய எல்லா தாசர்களும் அப்போஸ்தலர்கள் பரிசுத்தாவினால நிரம்பி இருந்தார்கள். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம கூட இன்றைக்கு அதைத்தான் வாஞ்சிக்க வேண்டும். என்னை அதிகமாய் நிரப்புங்க, என் பாத்திரம் நிரம்பி வழிகிற அந்த அனுபவம், அவர் கூட சம்பாஷணை பண்ணி உறவாடி பேசி நடக்கிற அந்த அந்த உறுதியான ஒரு வாஞ்சைக்குள்ள வருவோம். தேவன் நம்மிடத்திலிருந்து கேட்கறது என்ன தெரியுமா? நாம கிறிஸ்துவ வாழ்க்கையை தொடங்குற பொழுது அவரோட தான் தொடங்கணும். ஆனால் தொடங்கிட்ட பிற்பாடு இப்போ நாம் என்ன சொல்றோன்னா, நாமளே நடத்தி கொள்ளலாம் என்று சொல்லுகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு மூன்று மூன்றில் எழுதின பொழுது விதமாய் கேட்டார், ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாமிசத்தில் முடிவு பெற போகிறீர்களோ? இப்ப எந்த கண்டிஷன்ல இருக்கிறோம்? Are you spiritual? Are you a carnal person? நீ ஒரு மாமிசமான ஒரு மனுஷனா இல்லை ஆவிக்குரிய மனுஷனா? எல்லா ஆசீர்வாதமும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தானே. தேவன் உனக்கு அந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். That depends upon how much you are soaked in that spirit of God. பரிசுத்த ஆவிக்குள்ள நீங்க எவ்விதமாய் நிறைவை அடைந்து அவருக்குள்ள ஐக்கியமாய் நீங்கள் நிரம்பி இருக்கிறீர்களோ, you will enjoy the peace, you will enjoy the courage, you will enjoy all enthusiasm, boldness, because God has everything. The Spirit of God has everything. He brings that into you. அவர் வரலன்னா ஒண்ணுமே கிடைக்காது. இந்த நாளில் ஒப்பு கொடுப்போம், அந்த நிறைவை வேண்டுவோம், செபிப்போம். என்னை பரிசுத்த ஆவிக்குள்ள அதிக அதிகமாக நிரப்புங்க. எலியாவை நினைத்து பாருங்கள், எலிசாவை நினைத்து பாருங்கள். இரட்டிப்பான அந்த வல்லமையை வாஞ்சித்த எலிசாவை நினைத்துக் கொள்ளுங்கள். இயேசு ராஜாவின் மேலிருந்த அந்த அளவில்லாத நிறைவை நாம வாஞ்சிப்போம். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிறைப்பாராக. ஆமென். நாம் ஜெபிக்கலாம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற தகப்பனே, தம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்ப வாஞ்சிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நுகங்களையும் சிறையிருப்புகளையும் அந்தகார இருளையும் பாவத்தின் வல்லமைகளையும் வியாதியின் வல்லமைகளையும் ஏழ்மைத்தனத்தின் வல்லமைகளையும் உடைக்கிற உம்முடைய அதிகாரமுள்ள அபிஷேகம் மகிமைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு ஆத்துமாவையும் தொடுவீராக. Let them have the fullness of your glory. பரிசுத்தாவியுடைய நிறைவை மகிமை அவனாலே நிரப்பப்பட்டுட்டையா. பாத்திரம் நிரம்பி வழியுகிற அனுபவத்துக்குள்ள கொண்டு வாங்க. நிரப்புங்கப்பா. ஜெயத்தினால் இவங்களை அலங்கரிங்க. உம்முடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்தரிக்கப்படுவதாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.